மூணார் டவுனின் மையப்பகுதியில் அமைந்துள்ள இரும்பு பாலம் துரும்பு பிடித்து நாசமடைந்து வருகிறது. மூணார் டவுனிலிருந்து மாட்டுப்பட்டி சாலைக்கு கால்நடை பயணமாக செல்வதற்கு இந்த பாலம் கட்டப்பட்டது. பாலத்தின் அடிப்பகுதியும் கைப்பிடிகளும் துரும்பு பிடித்து நாசமடையும் போதும் சீரமைப்பு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படாமல் உள்ளது.
மூணார் டவுனில் எப்பொழுதுமே கால்நடை பயணிகளின் கூட்ட நெரிசல் உள்ள பாலம்தான் மலைவில் பாலம். மூணார் டவுனிலிருந்து மாட்டுப்பட்டி சாலைக்கு கால்நடை பயணிகள் பயணம் செய்வதற்கு வருடங்களுக்கு முன்பு இந்த பாலம் அமைக்கப்பட்டது. ஆனால் பாலத்தின் பைப்புகளும் கம்பிகளும் துருப்பிடித்து சேதமடைந்த நிலையில்தான் பாலத்தை சீரமைக்க நடவடிக்கை வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைகிறது.
பாலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எஸ்ஆர் ராஜேந்திரன் எம்எல்ஏ இருக்கிற டைமில் கட்டின பாலம் இந்த பாலம். இந்த பாலத்தை பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாம் துரும்பிடிச்சு போயிருக்கு. இப்படியே இந்த பாலத்தை இப்படியே விட்டுட்டாங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் இது துரும்பிடிச்சு கீழே விழறக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மழை டைமில் அந்த பாலத்தில் நடக்க முடிய மாட்டேங்குது, கால் ஸ்லிப் ஆகுது. இப்போ சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இதில் பார்த்து இடப்பட்டு இது பெயிண்டிங் பண்ணவோ இதை மெயின்டெனன்ஸ் செய்யவோ ஒன்று செய்தால் நல்லாயிருக்கும்.
கூட்ட நெரிசல் உள்ள நேரங்களில் மூணார் டவுனில் கால்நடை பயணிகள் கூட மிகப்பெரிய துயரத்தை சந்திக்க வேண்டியுள்ளது. மலைவில் பாலத்தின் வழியாக டவுனிலும் மார்க்கெட்டிலும் மாட்டுப்பட்டி சாலைக்கும் தேவிகுளம் சாலைக்கும் பொதுமக்கள் இந்த பாலத்தை தான் நம்பியுள்ளது. சுற்றுலா பயணிகளும் இந்த பாலத்தின் வழியாகத்தான் டவுன் பகுதிக்கு நடந்து வருவது. பாலத்தின் சீரமைப்பு வேலைகள் உடனடியாக நடத்த வேண்டும். இல்லையென்றால் பாலம் அதிக அளவில் சேதமடைய காரணமாக மாறும். News bureau, Munnar.